மதுரையில் வெடிகுண்டு வீசி மருது சேனை அமைப்பின் தலைவர் ஆதிநாராயணனை கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அருகே லேசான நிலநடுக்கம் உணரப்பட்ட சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இது ரிக்டர் அளவில் 3.9 ஆக பதிவாகியுள்ளது. உசிலம்பட்டியில் சொத்துக்கு ஆசைப்பட்டு பெற்ற தாயை கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொலை செய்து விட்டு நாடகமாடிய மகளை போலீசார் கைது செய்தனர். நாடாளுமன்ற தேர்தல் தேதி வெகுவிரைவில் அறிவிக்கப்பட இருக்கும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் நடைபெறும் பிரமாண்ட பொதுக்கூட்டத்தில் இன்று பங்கேற்கிறார். மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கீழே விழுந்து நெற்றியில் காயம் ஏற்பட்ட நிலையில் அவரது உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. 26 வருட காலமாக அலுவலகத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டுமே விடுப்பு எடுத்து இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றுள்ள ஊழியருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளது. உத்தரப்பிரதேசம் நோயாளி போல வேடமணிந்து வந்த IAS அதிகாரி ஆட்டம் கண்ட மருத்துவமனை. மக்களவை தேர்தலில் மைசூரு மன்னரை களமிறக்கிய பாஜக. சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக கர்நாடக முன்னாள் முதல்வரும் பாஜக மூத்த தலைவருமான எடியூரப்பா மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பூமியில் இருந்து 15,000 ஒளி ஆண்டுகள் தொலைவில் கண்ணை கவரும் காஸ்மிக் நகைகள், நாசா வெளியிட்ட லேட்டஸ்ட் தகவல். சுற்றுலா பயணி ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்ததற்காகவும் அவரது தோழியை கொலை செய்ய முயன்றதற்காகவும் அமெரிக்கர் ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இன்ஸ்டாகிராமில் பகிரப்பட்ட டிக்டோக் வீடியோவில் தேர்வு எழுதும் மாணவர்கள் நிறைந்த அறைக்குள் பூனைக்குட்டி ஒன்று அலைவதை காட்டுகிறது. உலகளாவிய மெக்டொனால்டின் செயல்பாடுகளை பாதிக்கும் தொழில்நுட்ப செயலிழப்பு சைபர் பாதுகாப்பு நிகழ்வுடன் தொடர்புடையது அல்ல. பங்களாதேஷில் உள்ள ஒருவர் சமீபத்தில் ஓடும் ரயிலின் மேல் சவாரி செய்து பிரபலமான மொபைல் கேம் சுரங்கப்பாதை சர்ஃபர்ஸை பின்பற்றினார். ஹாலிவுட் நடிகர் ஜாக்கிசானின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரஜினியை விமானத்தில் சந்தித்த நிக்கி கல்ராணி. அவருடன் எடுத்த போட்டோவை நிக்கி நெகிழ்ச்சியாக இன்ஸ்டாவில் பதிவிட்டு இருக்கிறார். திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அமிதாப் பச்சன் மும்பையில் தீவிர சிகிச்சை. மலையாளத்தில் வெளிவந்து இன்று உலகளவில் வசூலை வாரி குவித்துக்கொண்டிருக்கும் நிலையில் 200 கோடியை நெருங்கும் மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம். தனுஷ் எந்த எல்லைக்கும் செல்வார். படுக்கையறை காட்சி குறித்தும் பேசிய பிக் பாஸ் பூர்ணிமா.